எங்கள் தினசரி அப்பம். எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது. இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் சத்துருக்களை இருள் சூழ்ந்து கொள்ளும். உங்களிடத்திலோ இருள் நெருங்கி வர முடியாது. இரவில் எந்நேரத்திலும் இருள் உங்களை நெருங்க முடியாது. நீங்கள் சொல்லுங்கள், என் சத்துருவே, நீ சந்தோஷப்படாதே. நீங்கள் முறிந்து விழுந்தீர்கள், நாங்களோ விழுந்தாலும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஆண்டவர் எங்கள் நுகத்தடிகளை முறித்து எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவராக இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். உங்கள் இருளின் வாழ்க்கை முற்றிலுமாய் மறையப் போகிறது. பிரியமானவர்களே, உங்கள் இருளின் நாட்கள் முடிகிறது. உங்கள் வெளிச்சத்தின் நாட்கள் தொடங்கிவிட்டது. நீங்கள் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஒளியாய் இருப்பார். ஆமேன்.